நம்ம தோலில் இருக்கக்கூடிய பழைய இறந்த செல்களை அப்புறப்படுத்துவதற்காக, எக்ஸ்ஃபாலியேட் பண்ணுறதுக்காக நம்ம பலவிதமான ஸ்க்ரப்ஸ் யூஸ் பண்ணுவோம். இந்த எக்ஸ்ஃபாலியேட் பண்ணுறதுக்கு நம்ம உள்ள நல்லா தண்ணி குடிக்கணும். அப்படி பண்ணும்பொழுது நேச்சுரலாகவே அந்த எக்ஸ்ஃபாலியேஷன் ப்ராசஸ் நடக்கும். அதே போல் பழச்சாறுகள் நம்ம அருந்துவதனாலேயும் அந்த பழைய டெட் செல்ஸ் எல்லாமே போயிட்டு புது செல்கள் வருவது அதிகமாகும். நம்ம வெளிப்பூச்சா பயன்படுத்துவதற்கு தேன், மஞ்சள் மற்றும் சர்க்கரை சேர்ந்த கலவையை பயன்படுத்தலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி எடுத்துட்டு நம்ம பூசு மஞ்சள், குளிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய பூசு மஞ்சள் அல்லது கஸ்தூரி மஞ்சள் ஏதாவது ஒரு மஞ்சள் பொடி எடுத்துக்கிட்டு அதோட தேன் ஒரு பத்து சொட்டு அளவு சேர்த்துட்டு ஒரு கால் தேக்கரண்டி அளவு சர்க்கரை, இதெல்லாம் மூன்றையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம ஃபேஸ்க்கு ஒரு ஸ்க்ரப்பாக, ஃபேஸ்க்கும் நம்மளோட லிப்ஸ்க்கும் ஒரு ஸ்க்ரப்பாக நம்ம பயன்படுத்திட்டு வரும் பொழுது, ஒரு மாதம் இரு முறை இது போல் நம்ம பண்ணிட்டு வரும் பொழுது அந்த தோலில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள் எல்லாத்தையும் அப்புறப்படுத்துவதற்கான ஒரு எக்ஸ்ஃபாலியேட்டிங் ஏஜெண்ட்டாக இது செயல்படும்.